சமீபத்தில் நம்ம ஊடகங்கள் நம்ம பயமுறுத்துறதுல ரொம்ப பயந்து போயிருக்கிறவங்க, கொஞ்சம் சீனியர் சிட்டிசன் இல்லைன்னா நடுத்தர வயதில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு பயம் இருக்குது. அந்த பயம் என்னென்னு பார்த்தா, லேசாக நெஞ்சு வலித்தால் கூட அது மாரடைப்பின் அறிகுறியாக இருக்குமோ, இதய கோளாறாக இருக்குமோ என்கிற அச்சம் பலருக்கும் உள்ளுர எழுகிறது. அது மாரடைப்பு தான் என்கிற பயம் வரத்தான் செய்கிறது. ஆனால் சாதாரண வாயு தொல்லையால் கூட நெஞ்சு வலி ஏற்படலாம். நெஞ்சு வலிக்கு வாயு தொல்லையும் காரணமாக இருக்கலாம், மாரடைப்பும் காரணமாக இருக்கலாம். இவற்றை எப்படி வேறுபடுத்தி பார்ப்பது என்றும் ஒரு பதிவு படித்தேன். வாயு தொல்லை மாரடைப்பு துல்லியமாக வேறுபடுத்தி பார்க்க முடியாது. ஆனாலும் அறிகுறிகள் வைத்து ஓரளவு வகைப்படுத்தலாம். மாரடைப்பாக இருந்தால் குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் அவை பரவும். உதாரணமாக தோள்பட்டை, கை, முதுகு தண்டுவடம், கழுத்து, பற்கள், வாயின் தாடை பகுதி வலி பரவும். குறிப்பிட்ட ஒரே பகுதியில் மட்டும் தீவிரமான வலியோ அசௌகரியத்தையோ ஏற்படுத்தும். வாயு தொல்லை, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் அப்படியல்ல. வாயு தொல்லை அதாவது நெஞ்செரிச்சல் குறிப்பிட்ட பகுதியின் உள்ளே இருந்து யாரோ குத்துவது போன்ற உணர்வும் இழுப்பது போன்ற உணர்வும் ஏற்படுத்தும். அதுபோல் மூச்சு திணறலோ தோள்பட்டையில் வலியோ தொண்டையில் அழுத்தமோ ஏற்படாது. வாய் தொல்லையின் போது வாய் நாற்றம், பற்சிதைவு, உணவு விழுங்குவதில் சிக்கல், வாந்தி, எதுக்களித்தல் போன்ற அறிகுறிகள் ஏற்படும். சிலருக்கு நெஞ்சு பகுதியில் இல்லாமல் பின்முதுகு அல்லது குறிப்பிட்ட ஒரு பகுதியில் உள்ள உள்பகுதியிலிருந்து ஏதாவது ஒன்று இழுப்பது போன்ற உணர்வு ஏற்படலாம். நெஞ்செரிச்சலின் போது புளித்த ஏப்பம் அதிகமாக ஏற்படும். மூச்சுக்குழாயில் ஏற்படும் எரிச்சலால் உடலில் அமிலத்தன்மை அதிகரிப்பதை உணர முடியும். அதுபோல நெஞ்செரிச்சல் சாப்பிடுவதற்கு முன் அல்லது சாப்பிடாத நேரங்களில் தான் அதிகம் ஏற்படும். அமிலத்தன்மை அதிகம் இருக்கும் என்பதால் ஆரோக்கியமான உணவு உண்டதும் இந்த பிரச்சனை உடனடியாக சரியாகும். இவற்றை அடிப்படையாக வைத்து உங்களுக்கு ஏற்படும் நெஞ்சு வலி மாரடைப்பா அல்லது வாய் தொல்லையா என்பதை நீங்களாகவே கணித்து கொள்ளாமல், சிலருக்கு பதற்றம் அதிகரிக்கும் போது அதன் காரணமாக கூட நெஞ்சு வலி ஏற்படலாம். இது மருத்துவ மொழியில் panic attack சொல்கிறாங்க. நெஞ்சு பகுதியின் நடுப்பகுதியில் வரக்கூடிய வலி இதயத்தில் ஏற்படும் வலியாக இருக்கும். இடது பக்கம் வரக்கூடிய வலி பெரும்பாலும் வாய்ப்பிடிப்பாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இதயத்துக்கும் இரைப்பைக்கும் இடையே டயாபரம் என்ற ஒரு ஜவ்வு தான் இருக்கும். இது நாம் இரவு நேரம் ரொம்ப நேரம் கழித்து சாப்பிடும்போது அல்லது நிறைய தண்ணீர் குடிக்கும் போதோ அல்லது வயிறு நிறைய சாப்பிடும்போதோ இது மாதிரி வாயு பிடிப்பு ஏற்படும். சாப்பிட்ட சாப்பாடு சரியாக செரிமானம் ஆகாத போது கூட வாயு பிடிப்பு ஏற்படும். இதற்கு சிறந்த வழி ஆரோக்கியமான சாப்பாடு, அளவான தண்ணீர். இந்த வாயுப்பிடிப்பு பிரச்சனை இருப்பவர்களிடம் கடைகளில் சாப்பிடுவது, வெளி உணவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். அதனால் இரவு சாப்பாடு ஏழு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் முடித்துவிட வேண்டும். அதுவும் அளவான அளவு தண்ணீர் அருந்த வேணும். வயிறு முட்டை நீர் அருந்தக்கூடாது. இவ்வாறு செய்தால் மட்டுமே வாயு பிடிப்புகளை தவிர்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த வாயு பிடிப்பா இது இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையான்னு பார்க்கும்போது அசிரத்தையாக இருக்க வேண்டாம். கண்டிப்பாக ஒரு இசிஜி எக்கோ எடுத்து பார்க்குறது நல்லது. அதே நேரத்தில் அந்த இசிஜி எக்கோவுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்பு கொஞ்சம் வாயு நீக்கும் மருந்துகளை, நல்ல மருத்துவத்தை நாடுவதும் சிறப்பு. எப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் ரெஸ்கியூ ரெமெடிங்கிற ஒரு மாத்திரையை வீட்டில் வச்சுருங்க. அதில் ஒரு அஞ்சு மாத்திரையை உடனே வாயில் போட்டுக்கிறதுங்கிறது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கும். கண்டிப்பாக இசிஜி எக்கோ எடுத்து பார்க்க வேண்டும். அது இதயம் சம்பந்த பிரச்சனை இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டாலே, அந்த பய உணர்வு நீங்கினாலே மிகச்சிறந்த நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.